உங்களுக்கு லைக் போட்டாச்சு. மிக்க நன்றி அண்ணா. அப்படின்னா ஜஸ்ட் கம்யூனிட்டி போஸ்ட்ல அப்டேட். ஓகே ஓகே ஓகே, இதுக்கப்புறம் கண்டிப்பா அப்டேட் கொடுக்குறேன். அழகா இருக்கு. ஓகே. ஸோ live ல இருக்க உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலுக்கு புதியதாக வந்திருக்க அனைத்து உறவுகளையும் நம்மளோட KG Alaparaigal channel சார்பாக ஃபர்ஸ்ட் நான் welcome பண்ணிக்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? நம்மளோட சேனலுக்கு புதியதாக வந்திருக்க உறவுகள் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் அண்ட் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ கீப் சப்போர்ட்டிங் உறவுகளே. ஹாய் அக்கா, வாங்க கார்த்திகேயன் சகோ. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? உங்கள் சேனல் உலகமெங்கும் புகழ் பெறும். நன்றி நன்றி சகோ, மிக்க நன்றி. ஹோய் பியூட்டி. ஹாய் பிரவீன் சகோ, வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? நிசாமுதீன் ப்ரோ வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். Hi sis, like thank you so much Nizamuddin bro. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? live ல இருக்க உறவுகள் டபுள் டேப் பண்ணி மறக்காம லைக் போடுங்க. முகமது அண்ணா வாங்க வணக்கம். Hi sister, how are you? நான் நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? கார்த்திக் சகோ ஹாய் ஹலோ வணக்கம். பெருமாள் அண்ணா வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? சகோவா எதிர்பார்க்கல. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் சகோ. எப்படி இருக்கீங்க? நலமா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? அண்ட் பெருமாள் அண்ணா ஆறாவது விருப்ப பதிவு போட்டதற்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எந்த ஊர்? நாங்க சென்னை தான் சகோ. நீங்க எங்க இருந்து live பாக்குறீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. நன்றி. அண்ட் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? திருப்பியும் சகோவா அம்மா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன் அண்ணா. கோயம்புத்தூர் சூப்பர் கார்த்திக் சகோ. கோயம்புத்தூர்ல இருந்து நம்மளோட live பார்த்து live ல சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் அண்ட் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளோட சேனல்ல போடுற ஒவ்வொரு videos களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். So keep supporting. live ல டபுள் டேப் பண்ணி மறக்காம எல்லாரும் லைக் போட்டுருங்க. ஒரு லைக் லைக் வந்து மேலே ரைட் ஹேண்ட் சைடில் த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் லைக் சிம்பிள் இருக்கும். மறக்காம லைக் போடுங்க. நான் சாப்பிட்டேன் சிக்கன் குழம்பு. சூப்பர் அண்ணா. நம்ம வீட்டில் மீன் குழம்பு.
வணக்கம் தங்கை, சிங்கப்பூரில் இருந்து மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி. அங்கிருந்து நம்மளோட live பார்த்து சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, thank you Karthik சகோ. மாதேஷ் சகோ ஹாய் ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களோட live வந்து. என்ன சாப்பிட்டீங்க? மீன் குழம்பு சகோ நம்ம வீட்டில். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? எப்படி இருக்கீங்க? ஆ, வனி டிஜிட்டல் ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? Nizamuddin bro super super super, thank you so much சகோ, thank you so much. முந்தா நேத்து நீங்க போடல இல்லையா? ஆ okay okay okay, thank you so much. என்ன சாப்பிட்டீங்க நிசாமுதீன் ப்ரோ? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஹாய் அக்கா, வாங்க ஜீவா ஷ ஜீவா சகோ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆ, மா மகேஷ் ஹாய் ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நலமா? ட்ரிபிள் ஆர் சகோ ஹாய் ஹலோ வணக்கம். ஓம் சக்தி ஆ, விரதமா? இல்லை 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 சகோ, அது என்னமோ அந்த ரெட் கலர் ஷால் போடும் போதெல்லாம் இந்த கேள்வி கேட்குறாங்க. இல்லை, உங்க வீட்டில் மீன் குழம்பா? ஆமா சகோ, நம்ம வீட்லயும் மீன் குழம்பு தான். மீன் குழம்பு அப்புறம் முருங்கைக்கீரை பொரியல். மோகன் சகோ ஹாய் ஹலோ வணக்கம்.